Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நம்ம எல்லாரும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துக்கு திருப்போம். மத்தேயு 7:21 திருப்போம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. தேவ சித்தத்தை செய்தால்தான் செழிப்பு. தேவனிடத்திலிருந்து வரும் செழிப்பு தேவனுடைய சித்தத்தை செய்கிறபடினால் வரும் செழிப்பே தவிர ஒரு மாம்சீக முயற்சியினால் நாம் எடுத்து அதன் மூலமா வருகிற ஒரு செழிப்பல்ல. என்னுடைய உழைப்பு, என்னுடைய இது, நான் ரத்த வேர்வை சிந்தி மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு அப்படி சம்பாதிக்கிற அது அல்ல. தெய்வீக ஆசீர்வாதம். ஏன் தெய்வீக ஆசீர்வாதம்? ஆண்டவர் எனக்கு ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், சித்தத்தை வைத்திருக்கிறார். நான் என்னுடைய வாழ்க்கை பூரா அந்த நோக்கம் என்ன, சித்தம் என்னன்னு அறியறதுலயே என்னுடைய கவனத்தை செலுத்தி அவருடைய வார்த்தையிலே தியானமாயிருந்து அதே யோசித்து அதே செய்து அதன் எண்ணங்களே என்னுடைய உள்ளத்துல வைத்து அவருடைய சித்தமே என்னுடைய சித்தம் என்று வாழ்கிறபடினாலே எனக்கு செழிப்பு உண்டாகிறது. நான் எதை செய்யும்படி அழைக்கப்பட்டேனோ அதையெல்லாம் செய்யும்படியான ஆதாரங்கள் எனக்கு வந்து கிடைக்கிறது. அது எங்கிருந்து வரணுமோ அது அங்கிருந்து வந்துருது. 8 திசைகளிலிருந்து, உலகத்தின் 8 திசைகளிலிருந்தும் எங்கிருந்து வரணுமோ அங்கிருந்தெல்லாம் பித்து கொண்டு தேவன் எனக்கு வேண்டிய காரியங்களை நிச்சயமாக செய்வார். இருக்கீங்களா? அப்ப நம்முடைய வாழ்க்கை நோக்கம் என்னவா இருக்கணும்? கர்த்தருடைய சித்தத்தை செய்வது. பாருங்க, ஆவிக்குரிய ஜீவியம் வந்து சிலர் நான் பிரசங்கம் பண்றதை ஒருவேளை தப்பா நினைத்து கொண்டிருக்கலாம். இதுக்கு தப்பா சொல்றவங்க எல்லாம் வந்து கேட்காதவங்க தான். வந்து கேட்டவங்க யாரும் சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் வந்து கேட்டா சொல்லவே முடியாது. எத்தனையோ பேர் சொல்லிருக்காங்க, என்னமோ நினைச்சேங்க, வந்து கேட்க கேட்க தான் எனக்கு புரியுது, ஆஹா இப்படியான்னு. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, என்னத்தையோ பணத்தை பற்றி பேசுறாராம், செழிப்பை பற்றி பேசுறாராம், ஆண்டவர் இப்படி ஆசீர்வதிப்பார் அப்படி ஆசீர்வதிப்பார்னு பேசுறாராம், ஆண்டவர் உனக்கு இதை தருவார் அதை தருவார்னு பேசுறாராம். அவ்வளவுதான் கேள்விப்பட்டிருக்கிறாங்க. இங்க வந்து கேள்விப்பட்டது இல்லை. நான் எதை பேசுறேன்? நான் பூரணமான அர்ப்பணிப்பு, தேவனுடைய சித்தத்தையே செய்வேன் என்கிற ஒரு அர்ப்பணிப்பு. உலகத்தின் எல்லா காரியங்களையும் ஒதுக்கி வைத்து விட்டு உலகத்துல எதுவுமே பெரியதா தோன்றுவதில்லை. அப்பேற்பட்ட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை. கர்த்தர் தான் பெரியவர், அவருடைய வார்த்தை தான் பெருசு, அவருடைய வார்த்தையின்படி நான் செய்வேன் என்கிற ஒரு பூரணமான அர்ப்பணிப்பின் வாழ்க்கைக்குள்ளே நடக்கிறத பற்றி தான் பேசிட்டு இருக்கிறேன். செழிப்பு, சுகம் எல்லாமே இதுல வந்து சேர்ந்துருக்கு பாருங்க. எல்லாத்தையும் போட்டு இதுல கோத்து விட்டார் ஆண்டவர். நீங்க அதை மட்டும் தனியா பிச்சுக்கிட்டு போகணும்னு நினைச்சா எல்லாமே பிச்சுக்கிட்டு போயிடும் பாருங்க. அப்படி கிடைக்காது, அது அப்படி வர்றது இல்லை. ஆகவேதான் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறதுல தான் இருக்குது. உயிரோடு எதுக்கு நாம இருக்கிறோம்? கர்த்தருடைய சித்தத்தை நாம் இந்த உலகத்திலே நிறைவேற்றும்படியாய் அதை செய்து முடிக்கும்படியா இருக்கிறோம். இந்த உயிர் ஏன் இருக்குது? அதனால இருக்குது. எல்லா பேராபத்துகள்ல இருந்தும், அழிவுகள்ல இருந்தும், எல்லாவற்றிலிருந்தும், நோய்கள்ல இருந்தும், ஆபத்துகள்ல இருந்து கர்த்தர் நம்ம எத்தனையோ தடவை விலக்கி காக்கிறார். என்ன எத்தனையோ தடவை விலக்கி காத்திருக்கிறார். எதுக்கு? என்னை குறித்து ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், சித்தத்தை வைத்திருக்கிறார், அதை நிறைவேற்றுவதற்காக. எனக்கு இந்த மூச்சு எது கொடுத்திருக்கிறார், இந்த உயிர் எது கொடுத்திருக்கிறார், இந்த வாழ்க்கை எது கொடுத்திருக்கிறாரு, எனக்கு கொடுத்திருக்கிற காசு எது கொடுத்திருக்கிறார், எனக்கு கொடுத்திருக்கிற வசதிகள் எது கொடுத்திருக்கிறார், படிப்பு எது கொடுத்திருக்கிறார். அவருடைய நோக்கம் ஏதோ ஒன்று இருக்குது, அதை நிறைவேற்றும்படியாய் கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு போக்கஸ், இப்பேற்பட்ட ஒரு எண்ணம் நமக்குள்ள வரும்போது பின்மாற்றத்துக்கு இடம் இல்லை, மற்ற கெட்ட காரியங்களுக்கு இடம் இல்லை, ஆண்டவர் எனக்கு செய்யல அப்படின்னு சொல்லி நொந்துகிறதுக்கு இடமே கிடையாது. ஏனென்றால் தெய்வீக சித்தத்தை நாம் நிறைவேற்றும் போது வானமும் பூமியும் நமக்காக இயங்குகிறது, எல்லாமே நமக்காக வேலை செய்யுது. ஏனென்றால் தேவனுடைய சித்தம் நிறைவேற்றப்படும். எதுவும் தேவனுடைய சித்தத்துக்கு நேராக நின்று ஜெயிக்கவே முடியாது, எதிராக நின்று ஜெயிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஆளுக்கு தான் சொல்லியிருக்குது, உனக்கு எதிராக எழும்பும் ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காமற் போகும். யாருக்கு வாய்க்காம போகும்? இவன் தேவனுடைய சித்தத்தை செய்கிறதுக்காக அவன் போய்கிட்டு இருக்கான். இவனுக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்கவே வாய்க்காது. எங்கேயோ போயிட்டு இருந்தீங்கன்னா இல்ல, நீங்க என்னமோ செய்துட்டு இருந்தீங்கன்னா இல்ல, தேவனுடைய சித்தத்துக்காக நாம் வாழ்ந்து சித்தத்தையே செய்யும் போது, அந்த நோக்கத்துக்காகவே நம்ம அர்ப்பணிக்கும் போது, அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழும் போது நமக்கு எதிராக எழும்பும் ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்கவே வாய்க்காது. ஆகவே வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் இது ஏன் எனக்கு நடக்கல, அது ஏன் எனக்கு நடக்கல அப்படின்னு கேட்கறதுக்கெல்லாம் பதில் அதுதான். நம்முடைய வாழ்க்கை எங்க இருக்கிறது, நாம் எப்படி கர்த்தருக்கு நம்ம அர்ப்பணித்திருக்கிறோம், தேவனுடைய சித்தத்தை செய்வதே நம்முடைய நோக்கமா இருக்கிறதா, தேவனுக்கு என்று நம்மை அர்ப்பணித்திருக்கிறோமா? அப்பேற்பட்டவர்களுக்கு தான் இந்த வாக்கு தத்தங்களும் இந்த மேலான வாக்குறுதிகளும் சொந்தமாய் இருக்கிறது. அவர்கள் அதை சொந்தம் பாராட்டலாம். ஆகவே அதுதான் கர்த்தர் சொல்றார் பாருங்க. இங்க இயேசு சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே அல்லாமல் வேறவனும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று சொல்லுகிறார். தேவனுடைய சித்தத்தை செய்கிறவன் தான் பிரவேசிக்க முடியும், வேறொருவனும் பிரவேசிக்க முடியாது. ஆகவே தேவனுடைய சித்தம் தான் வெற்றி வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றி எங்கே இருக்கிறது? தேவனுடைய சித்தத்தில் இருக்கிறது. நீங்க செழிப்படைய வேணும், நல்லா இருக்க வேணும், நாளைக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது எங்க இருக்குது? தேவனுடைய சித்தம் உங்களுக்காக என்ன சித்தம் வைத்திருக்கிறார் அதுலதான் இருக்குது. அதோட கோத்து இருக்குது பாருங்க. சித்தத்துக்கு அப்பாற்பட்ட விதத்துல நாம் செழிக்க முடியாது. சித்தத்துக்கு அப்பாற்பட்ட விதத்துல செழித்தால் அது உண்மையான செழிப்பல்ல, பணம் செழிப்பல்ல. தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுறது தான் செழிப்பு. அநேகத்துல இன்னைக்கு பணம் இருக்குது, ஆனா அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடையாது, ஒரு நிம்மதி கிடையாது, ஒரு சந்தோஷம் கிடையாது. பணத்தை வைத்திருக்கிறார்கள், ஆனால் பணத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் வேதனை தான் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அல்ல. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அந்த விதமான காரியத்தை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதைத்தான் இந்த சபையில போதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே பணம் செழிப்பல்ல, தேவனுடைய சித்தத்துல தான் செழிப்பு இருக்குது. தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றல தான் செழிப்பும் ஆசீர்வாதமும் சுகமும் எல்லாம் அதிலே அடங்கி இருக்கிறது. ஆகவே நம்முடைய வெற்றி வாழ்க்கை தேவனுடைய சித்தத்தை செய்வதிலே இருக்கிறது. வெற்றி வாழ்க்கை ஒரு மாம்சீக முயற்சி அல்ல. வெற்றி வாழ்க்கை நாம ரத்த வேர்வை சிந்துறது அல்ல. வெற்றி வாழ்க்கை நம்முடைய மாம்ச முயற்சியில அடங்கி இல்லை. வெற்றி வாழ்க்கை எதுல இருக்குது? தெய்வீக அனுகூலங்களும் ஒத்தாசைகளும் அற்புதங்களும் நமக்கு நடக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் நம் பேர்ல பிரியமா இருக்கிறார். ஏன் பிரியமா இருக்கிறார்னா, நாம் அவருக்கு பிரியமானதை செய்கிறவர்களா இருக்கிறோம், அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களா இருக்கிறோம். ஆகவே கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார். அனுகூலங்களும் ஒத்தாசைகளும் நம்முடைய வாழ்க்கையில வந்து நமக்கு உதவுகிறது. தெய்வீக ஒத்தாசைகள், தெய்வீக அனுகூலங்கள். எத்தனை பேர் சொல்றீங்க எனக்கு அந்த மாதிரி கிடைச்சிருக்கு தெய்வீக அனுகூலங்களும் ஒத்தாசைகளும்? அதுதான் வெற்றி வாழ்க்கை. வெற்றி வாழ்க்கை வந்து நீங்க எவ்வளவு ரத்த வேர்வை சிந்தி மாடா உழைச்சி ஓடா தேஞ்சிங்க, எப்படி சிறுக சிறுக ஒரு ஒரு பைசாவா சேர்த்து வச்சு இன்னைக்கு எப்படி கோடீஸ்வரர் ஆனீங்கன்றது வெற்றி வாழ்க்கை. வெற்றி வாழ்க்கை வந்து உங்களுடைய வாழ்க்கையில தேவன் எப்படி உங்களோடு இருந்தார், எப்படி உங்களை நடத்தினார், எப்படி உங்களுக்கு அனுகூலங்களை ஒத்தாசைகளை செய்தார், எப்படி உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமாய் வாசல்களை திறந்தார், எப்படி உங்களுக்கு காரியங்களை செய்தார், அதுதாங்க ஆவிக்குரிய வாழ்க்கை. அது என்னுடைய மாம்சீக முயற்சி அல்ல. ஜெபம் கூட அதனால தான் சொல்றேன், என்னுடைய மாம்சீக முயற்சி அல்ல. ஏதோ நான் போட்டு தட்டி கர்த்தரை தூக்கத்திலிருந்து எழுப்பி எனக்கு கொடுக்க வைக்கிறது இல்லை. அவர் தூங்குறதே இல்லைன்றார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. நான் தூங்கிட்டு இருக்கும் போது எனக்காக திட்டமிட்டு கொண்டிருக்கிற தேவன், நான் தூங்கி கொண்டிருக்கும் போது எனக்காக வாசலை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிற தேவன், நான் தூங்கி கொண்டிருக்கும் போது எனக்காக காரியங்களை செய்து ராவும் பகலும் எனக்காக காரியங்களை செய்து கொண்டிருக்கிற தேவன். அப்பேற்பட்டவரை நான் எதுக்கு தட்டி எழுப்பணும்? இப்பேற்பட்ட விசுவாசம் உள்ள ஆரம்பிக்கும் போது வெற்றி வாழ்க்கை ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இருக்கீங்களா? தேவனுடைய சித்தத்தை செய்வதுதான் வெற்றி வாழ்க்கை. எல்லாரும் சொல்லுவோம், தேவனுடைய சித்தத்தை செய்வதிலே தான் வெற்றியும் செழிப்பும் சுகமும் எல்லா ஆசீர்வாதங்களும் அடங்கி இருக்கிறது. வெற்றி வாழ்க்கை என் மாம்சீக முயற்சி அல்ல, தெய்வீக அனுகூலம், ஒத்தாசை, உதவி எனக்கு உண்டாகி அதன் மூலமாக காரியங்கள் சித்தி பெறுவது தான் வெற்றி வாழ்க்கை.